கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஏழு இருபத்தி ஒன்பதாம் வசனம். கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகின்றது. He stilled the storm to whisper, the waves of the sea were hushed. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை கொண்டு ஒரு சில நிமிடங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்திலே நம்ம ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் கொந்தளிப்பை அமர்த்துகிறவராய் இருக்கிறார், அலைகளை அடங்கி போக பண்ணுகிறவராக இருக்கிறார். சமுத்திரத்தில் உண்டாகிற அலைகள் கொந்தளிப்பு என்று சொல்லி நாம் எண்ணிவிட முடியாது. நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக கொந்தளிப்பு எழும்பிக் கொண்டிருக்கிறது. பிரச்சனைகளை போன்ற அலைகள் ஒன்றின் பின் ஒன்றாக நம்முடைய வாழ்க்கையிலே மோதி அடித்து கொண்டு தான் இருக்கிறது. என்ன செய்வதென்று தெரியாதபடி பல நாட்கள், பல இரவுகள், பல நேரங்கள் புலம்புகிறோம், கதறுகிறோம், அங்கலாய்க்கிறோம். ஏன் என்னுடைய வாழ்க்கையில மாத்திரம் விதமான கொந்தளிப்பு உண்டாகிறது? ஒரு ஒரு பிரச்சனை சால்வ் ஆகிற மாதிரி இருக்குது, இன்னொரு பிரச்சனை எனக்கு உண்டாகுது. ஒரு பூகம்பம் அமைந்தது போல் இருக்கிறது, வேறொரு ரூபத்தில் வேறு ஒரு பிரச்சனை பூகம்பத்தை போல் வெடிக்கிறது. கொந்தளிக்கிற கடல் அலைகளைப் போல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். என்னோட வாழ்க்கையின் பிரச்சனைகள் எனக்குள்ளே எழும்பிக் கொண்டே இருக்கிறது. ஏன் எனக்கு மட்டும் விதமாய் சம்பவிக்க வேண்டும்? மற்றவர்கள் எல்லாரும் நன்றாகத்தானே இருக்கிறாள் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற சகோதரன் சகோதரியே, உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை. ஒருவேளை அவர்கள் நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் ஒரு விதமாக இருக்கலாம், மற்றொருவர் சந்திக்கிற பிரச்சனைகள் வேறு விதமாக இருக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ளே தான் இருக்கிறார்கள். பாட அனுபவிப்பதற்காகவே மனிதன் பிறந்திருக்கிறான் என்று சொல்லிதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. பிரச்சனைகள் மேல் பிரச்சனை, போராட்டத்தின் மேல் போராட்டம், கலக்கத்தின் மேல் கலக்கம், உபத்திரவத்தின் மேல் உபத்திரவம் ஒரு மனிதனை ஒன்றன் பின் ஒன்றாக வாட்டி வதைத்து கலங்கடித்து கொண்டு தான் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் இந்த விதமான சூழ்நிலைகள் நேரங்களிலெல்லாம் நல்ல நம்பிக்கையாம் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறதை உணர்வீர்கள் என்று சொன்னால், நங்கூரமாய் விளங்குகிற இயேசு உங்களுடைய வாழ்க்கையின் கொந்தளிப்பிலிருந்து உங்களுடைய படகு அடித்து செல்லாதபடிக்கு, உங்களுடைய வாழ்க்கை படகை பாதுகாப்பதற்கு, அவர் தப்பி கரை சேர்வதற்கு கர்த்தர் உதவி செய்வாராக. முப்பதாம் வசனம் சொல்கிறது, அமைதல் உண்டானது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவளை கொண்டு வந்து சேர்க்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. கொந்தளிப்பும் அலைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் அடங்கி மிகுந்த சமாதானமும் சந்தோஷமும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே உண்டாவதாக. கண்களை மூடி ஜெபிப்போம். பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி ஆண்டவரே. மனிதனுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற கொந்தளிப்புகளும் அலைகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் இயேசுவின் நாமத்தினாலே அடங்குவதாக. அந்த பிரச்சனைகளுக்கு, மனிதனுடைய வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கர்த்தர் உண்டு பண்ணுவீராக. எழும்புகிற எல்லா கொந்தளிப்பு, அநேக நேரங்களிலே ஒரு நபருடைய தவறான காரியத்தின் முழு குடும்பம் கொந்தளிக்கிறது. அப்படிப்பட்ட கொந்தளிப்பின் பிரச்சனைகளினால் தடுமாறுகிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஹல்லேலூயா இயேசு நீர் கரை சேர்க்கும்படியாய் துறைமுகத்திலே சேர்ப்பது போல ஆண்டவரே, இந்த பிரச்சனை மத்தியிலே மாண்டு போகாதபடி அதிலிருந்து தப்பி கரை சேர்ந்து ஹல்லேலூயா பரம கானானுக்கு நேராய் பிரவேசிப்பதற்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டும். ஒவ்வொரு குடும்பத்தில் காணப்படுகிற கொந்தளிப்பும் அலைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அடங்குவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உடைய கிருபையுள்ள கரத்துக்கள் நம்பி ஒப்பு கொடுக்கிறோம். காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.